பூமியிலே ஒரு நக்கீரனாக, ஒரு வீரமிக்க இளைஞனாக, துடிப்பான இளைஞனாக கூட்டிக் கொண்டு இன்றைக்கு வந்த நேரத்திலே வந்த உடனே மிகப்பெரிய ஒரு வல்லமையோடு எங்களை எல்லாம் அழைத்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற அன்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. அத்தகைய நன்றிக்கு உரித்தான நம்முடைய பொறுப்பேற்றிருக்கிற இந்த நிகழ்ச்சி முதல் நிகழ்ச்சியாக இருக்குமோ என்று கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்ற மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்பிற்குரிய திரு K.J. Praveenkumar இ ஆ பா கா மன்னிக்கவும் இ ஆ பா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை முதலிலே உங்கள் சார்பிலே பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அவர்களே, உங்களை பார்த்த மாத்த நேரத்திலே மக்களுக்கு உங்களால் முடிந்த அளவிற்கு ஒரு பெரிய மனமாற்றம் உருவாகும், மனமகிழ்ச்சி உருவாகும் என்பதை நான் உங்கள் மூலமாக கண்டுகொண்டேன், உங்கள் உரை மூலமாக கண்டுகொண்டேன். அதற்காக வந்திருக்கிற நம்ம தூய்மை பணியாளர்கள் மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். நீண்ட கரவொலி எடுத்து அவருக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்பாக பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போல நம்முடைய தூய்மை பணியாளர் நல வாரியத்தினுடைய துணைத் தலைவர் அருமை சகோதரியார் கனிமொழி பத்மநாபன் அவர்களுக்கும், எங்களுடைய நாங்கள் எல்லாம் புதிதாக இந்த நிர்வாகத்துக்கு வந்த நேரத்திலே எங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்து ஊக்கம் கொடுத்து கவலை
தீபாலட்சுமி வாங்க.
மேலே ஏறிக்கு, மேலே ஏறிக்கு சார்.
அடுத்ததாக முதலமைச்சரின் விரிவான காப்பீடு அட்டையினை பெறுகிறார் செல்வமுருகன்.
வாங்கம்மா. அம்மா வாங்க.
செல்வமுருகன். அதை தொடர்ந்து கல்வி உதவித்தொகை,
வாங்க. மேலே ஏறிக்கு.
கண் கண்ணாடிக்கான உதவித்தொகையினை திருமதி பூங்கொடி அவர்கள் பெறுகிறார்.
ஆமாங்க. வாங்க.
உதவித்தொகையினை ராஜேந்திரன் அவர்கள் பெறுகிறார்.
வாங்க வாங்கம்மா. மேலே ஏறிக்கு வாங்க.
முனியாண்டி அவர்கள் பயோகெமிக்கல் உதவித்தொகையினை பெறுகிறார்.
வாங்க.
டெய்லி வேஜஸாக வேலை பார்க்குறவங்க சார். அவங்க வயது பொறுப்புக்காரராக ரிட்டையர் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலா ஆளே போடுறதே இல்லை.
இருக்கிறது. நீங்கள் என்ன மனதுக்குள் நினைத்திருக்கிறீர்களோ அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு வரக்கூடிய காலகட்டத்திலே தலைமைச் செயலாளரோ அல்ல ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். அந்த கூட்டத்திலே நீங்கள் சொல்லாமலே
தூய்மை பணியாளர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. பெரும்பாலும் நம்முடைய பெண் ஊழியர்கள் நிறைய பேர் கவனத்துக்கு கொண்டு வரலாம். மைக் இருக்கா? மைக் இருக்கா? யாராவது இருந்தா நீங்கள் உட்கார இடத்திலேயே கை தூக்குங்க. நான்
நிக்காம உட்காருங்க.
டேய்.
இந்த தூய்மை அட்டை ஒன்று Thank you. Thank you.
போகிறோம். இப்போ அதில் வந்து எங்கள் குறைகளோட நோட்டீஸ் எதுவுமே ஒட்டக்கூடாது, தொழிலாளர் சம்மந்தமாக எதுவுமே இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பேசியிருக்காங்க. ரெண்டாவது வந்து நாங்கள் பார்க்குற பகுதியில் வந்து எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது சார். எங்களுக்கு எந்த ஒரு பணி பாதுகாப்புமே கிடையாது. வண்டிக்கு எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. இப்போ ஒரு பஸ்ஸு வந்து கவர்மெண்ட் வந்து அந்தந்த வார்டுக்கு பஸ்ஸு வழங்கணும்னு சொல்லி நாங்கள் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம் சார். பஸ்ஸு இல்லாமல் நாங்கள் சேர் ஆட்டோவில் போகிறோம். லேட் ஆயிடுச்சுன்னா எங்களை வீட்டுக்கு போகணுன்னு தான் இது பண்ணுறாங்க. பத்தாக்கு இந்த பாத்ரூம் தான் சார் பெரிய இதாக இருக்குது. அந்தந்த வார்டுகள்லாம் அந்த இது ஒன்று கொடுக்கணும் எங்களுக்கு.
ஏழு பஞ்சாயத்து பார்த்துக்கலாம்.
கொடுங்க. நிரந்தர பணியாளர் ஆகிறதுக்கு ஒரு இது பண்ணுங்க சார்.
அம்மா
ஓ,
மான
மாநகராட்சியில் தான் சார் கான்ட்ராக்டில் பணியாளராக இருக்கோம் நாங்கள்
மாநகராட்சி. அதுதான் மாநகராட்சியிலிருந்து இல்லாமல் இருக்காங்க. நான் நோட் அவுட் பண்ணிட்டு I inform commissioner.
மாநகராட்சி பணியாளர்.
சரி, இருங்க.
சார்.
எல்லா ஊழியர்களுடைய கவனத்துக்கு.
நாங்கள் சார் வீடு இல்லைன்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம் சார். நாங்கள் வந்து ஹவுசிங் போர்டு பொதுவாகவே இந்த தாழ்த்தப்பட்ட சமூகம்னா ஹவுசிங் போர்டு வீட்டில் தான் குடியிருப்போன்ற ஒரு கான்செப்டில் எங்களை வச்சுருக்காங்க. நாங்கள் அதில் வந்து அப்பா வீட்டில் தான் நாங்கள் பூரா நிறையா பெண்கள் வந்து அதில் தான் சொந்த உறவுகளோடு தான் நாங்கள் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு நிலையான வீடு கிடையாது. ஒரு மனு கொடுக்குறோம் நாங்கள், அதில் அட்ரஸ் நிரந்தர முகவரி தற்காலிக முகவரின்னு கேட்குறாங்க, கொடுக்குறோம். அந்த தெருவில் ஒன்று இந்த அட்ரஸ் கொடுத்தா நீ இந்த வீட்டில் தான் இருக்கேன்னு சொல்லி என் மனுவெல்லாம் நிராகரிச்சுட்டாங்க. எனக்கு இப்போ வீடு கிடையாது சார். சொந்தமாக நான் கான்ட்ராக்டில் தான் வேலை செய்கிறேன். என்னால் ஒரு வீடு வாங்குற அளவுக்கு கூட எனக்கு வசதி கிடையாது.
பேச்சிமா பேச்சிமா பேச்சு
நான் பேச்சு
பேச்சு ஆத்தா.
ஒரு சின்ன வேண்டுகோள்.
அத்தா.
ரெட் கலர் மேல வந்து ரொம்ப வேற.